Hi friends, welcome to Nextday three sixty. நம்மளோட வியூவர் வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, my feet is black, how to remove the tan from the feet அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது அவங்க கால் வந்து அந்த கணுக்காலுக்கு கீழே இருக்க பகுதியில் வந்து பிளாக்காக இருக்கு, இதை எப்படி வந்து அந்த கலர் வந்து போய் எனக்கு ஒரிஜினல் கலர் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு நிறைய டிப்ஸ் இருக்கு, நிறைய ஹோம் ரெமடிஸ் இருக்கு. இருந்தாலும் அதுல பெஸ்ட் எது, எது வந்து உடனே வந்து கேட்குது அப்படின்றது தான் இந்த வீடியோல ஒரு டிப்ஸாக நான் வந்து ஷேர் பண்றேன். இது நிறைய பேத்துக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்க. ஸோ இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கோகோனட் ஆயில் கொஞ்சமா, ஸோ இது கூட பேக்கிங் சோடா சிறிதளவு, அப்புறம் தேவையான அளவு தேன் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூட ஆஃப் எலுமிச்சை வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஸோ இந்த கலவையை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு காலில் எந்த இடத்துல பிளாக் வந்து ரிமூவ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா ஒரு டூ மினிட்ஸ் வந்து தேய்ச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்க கலர் போகிறது இல்லை அழுக்கு வந்து ரிமூவ் ஆகுறது உங்களால் வந்து கண் கூட பார்க்க முடியும். ஸோ இப்போ காமிச்சிருக்க மாதிரி உங்களுக்கு வந்து ஃபீட் வந்து பழைய நிலைமைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் வந்து நிறைய பேத்துக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குன்றது கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலமா என் கூட வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.